சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நம்ம டைரி எங்கே இருக்குது சார்?
தருமபுரியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் செங்கல்மேடுன்ற இடத்துல இருக்குங்க.
சரிங்க சார். நீங்கள் டைரியை வந்து எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா ஒரு 36 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாரு. அது நேம் பிராண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ தான் வந்து ஒரு 6 மாதமாக பிராண்டு போட்டு பிராண்டோட கொண்டு போகலான்னு ஒரு எய்மோட நானும் தம்பி சேர்ந்து 2 பேரும் பிராண்டோட கொண்டு போகிறோங்க.
அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி 36 வருஷமாக நீங்கள் நெய் Butter எல்லாம் வித்துட்டு
நெய் Butter வந்து நேம் இல்லாமல் பிராண்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம் நீங்கள் லோக்கலில் ஹோட்டலுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
லோக்கலில் ஹோட்டலில் வந்து நாங்கள் சப்ளை பண்ணி தான் இருக்கிறோம். ஹோட்டலு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இதெல்லாம் வந்து Butter Ghee வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். லோக்கல் எல்லாத்தாலும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோங்க.
சரிங்க சார். இது வந்து நம்ம இப்போ இருக்கிற இடம் வந்து நீங்கள் இது ப்ராசஸிங் யூனிட் ஆட்டுங்க, இது கூலிங் யூனிட் ஆட்டுங்க.
ஆமாங்க, கூலிங் யூனிட்டு.
இதில் வந்து நீங்கள் எத்தனை நாள் வரைக்கும் வைப்பீங்க?
நாங்கள் ஒரு நாள் வருங்க, நெக்ஸ்ட் 2 நாள் ஒரு நாளில் நாங்கள் வந்து இதை அமுச்சிடுவோம். திரும்ப புதுசாக தான் எடுப்போம்.
ம் ம்
இப்போ இது வந்து இன்னைக்கு லீவு, இன்னைக்கு பண்டிகை நாள் லீவு, நாளைக்கு இது வெளியே போயிருங்க டைரிக்கு. வேறு டைரிக்கு நாங்கள் கொடுத்துட்றோம்.
சரிங்க சார்.
பல்காகவும் கொடுக்குறோம், லூஸாகவும் கொடுக்குறோங்க.
சரிங்க சார். நீங்கள் இப்போ நீங்கள் பாலை எடுத்து பாலை அரைச்சி வெண்ணெய் எடுக்கிறீங்களா இல்லை க்ரீமாக எடுக்கிறீங்களா சார்?
இல்லை சார், நாங்கள் ஒரு 10-15 வருஷம் முன்னே இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்
இப்போ வந்து நாங்கள் டைரெக்டாக வந்து லோக்கலில் இருக்கிற டைரிங்க எல்லாத்துலையும் டைரிங்க தான் சார் வாங்குறோம். நாங்கள் க்ரீம் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ணல, அரைக்கிறதெல்லாம் இல்லை சார்.
ஆ
நாங்கள் வந்து லோக்கலில் டைரிங்க தான் வாங்கிட்டு வரோம்.
சரிங்க சார். இப்போ நம்மளது வந்து நீங்கள் ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், நானும் தம்பி 2 பேரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சார். சார் இப்போ நீங்கள் க்ரீமாக எடுத்துகிட்டு வரீங்க, அது என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க சார்?
ஆமாம் சார். சார் க்ரீமாக எடுத்துகிட்டு வந்து மதியம் ஆயிரும், வெயில் டைமு.
ம்
அதனால் வந்து இங்கே கூலிங் யூனிட் வந்து கோல்ட் ரூமில் வந்து வைப்போம். அடுத்த நாள் வந்து ஐஸ் பார் எடுத்துகிட்டு வந்து அந்த சர்னரில் போட்டு Butter ஆக்குவோம். அது ஐஸ் பார் போட்டு காலையில் டைம் தான் வந்து போட்டால் தான் கரெக்டாக வரும். அதனால் வந்து ஐஸ் பார் போட்டு Butter ஆக்கி திரும்ப கோல்ட் ரூமுக்கு கொண்டு வந்து வைப்போம். லூஸில் கேட்டால் வந்து 1/2 கிலோ 1 கிலோ, இல்லை பல்காக கேட்டாலும் 1 டன் 2 டன் 3 டன் எவ்வளோ கேட்குறாங்களோ நாங்கள் வந்து டேரெக்டாக வேற ஒரு கம்பெனிக்கே கூட கொடுத்துறோம் சார். நாங்கள் நெய் காய்ச்சறதுக்கு நாங்களும் நெய் காய்ச்சி பாருங்க, நம்ம பிராண்டு போட்டு பூர்ணின்ற பிராண்டு போட்டு நம்மளது பண்ணிட்டு இருக்கிறோம். 1 லிட்ரு 5.
இப்போ நீங்கள் பூர்ணின்ற பிராண்டில் இப்போ கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க,
ஆனால் டைரி ஃபார்ம் வந்து Murugan dairy farm.
Sri Murugan dairy farm
Okay okay. இப்போ என்னென்ன இதில் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க இப்போ?
சார். 200 ml வந்து 200 ml 200 ml price வந்து 125ங்க சார்.
சரிங்க. ஓகேங்க.
அப்புறம் வந்து 125க்கே கொடுக்குறோம்.
125 ரூபாய்க்கே கொடுக்குறீங்க 200 ml.
பாருங்க சார், நெய் எப்படி இருக்கு மணலாம் பாருங்க நீங்களே.
ஆ ம்
அதுக்கப்புறம் அரை லிட்ரு, அரை லிட்ரு பார்த்தீங்கன்னா 290 ரூபாய்க்கு தரோம் சார்.
ம்
நாங்கள்
அரை லிட்டர் நெய் 290.
290 தரோம் சார்.
சரிங்க.
ஒரு லிட்டரு வந்து 580க்கே தரோம் சார். நாங்கள்
சரிங்க. ஒரு லிட்டர் 550 ரூபாய்க்கே கொடுக்குறீங்க.
580க்கே தரோம் சார். நாங்கள் 5 litre tin sir.
சரிங்க. Okay
5 litre வந்து 5 லிட்டர் 2900 ரூபாய்க்கு தரோம் சார் நாங்கள்.
ஓகே.
அப்புறம் 15 kg டின்னு, 15 kg டின்னு வந்து 8700 ரூபாய்க்கு தரோம் சார் நாங்கள்.
சரிங்க. சரிங்க. இப்போ வந்து நெய்யே இப்போ வாங்கிறீங்க, நீங்கள் 550 ரூபாய்க்கு 1 லிட்டர் கொடுக்குறீங்க.
சரிங்க சார்.
இப்போ கஸ்டமர் வந்து இப்போ சென்னையிலேருந்தோ இல்லை மதுரையிலேருந்தோ கேட்குறாங்க, அவங்களுக்கு கொரியர் சார்ஜ் நீங்கள் போட்டுக்கணுமா இல்லை அவங்கள தர?
சரிங்க சார். இல்லை சார், கொரியர் சார்ஜ் அவங்க தான் பண்ணிக்கணும். நாங்கள் எதுவும் பண்ண முடியாது சார்.
கொரியர் சார்ஜ்.
நாங்கள் ரேட்டு ப்ரைஸ் தான் குறைச்சி தர்றோம், குவாலிட்டியாக இருக்கும்.
சரிங்க
எங்களுக்கு மார்க்கெட்டிங் மேனேஜர் கிடையாது, அதாவது வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
சரிங்க. ம்
எல்லாம் எங்களுடைய உழைப்பு.
ம்.
அதனால எங்களுக்கு வந்து அதனுடைய லேபர் சார்ஜில் எங்களுக்கு மிச்சம் ஆகுது. அதனால வந்து எங்களுக்கு சரியா போச்சு. அந்த 10 20 வந்தால் எங்களுக்கு போதும் லாபம், அதிகமாக எங்களுக்கு வேணாம்.
இப்போ நீங்கள் பொருளை வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் போட்டால் தான் நீங்கள் பொருள் அனுப்புவீங்க.
ஆமாங்க சார், வெளியிருந்து வந்தால் அக்கௌண்ட்டில் பணம் போட தான் தருவோம். லோக்கல்ல இருந்தால் அவங்களே வந்து டைரெக்டாக பணம் கொடுத்துட்டு எடுத்து போகலாம் சார்.
ஓ, சிஓடி எல்லாம் கிடையாது, பொருளை அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் காசு வாங்குற மாதிரி.
இல்லை சார், பணம் வந்தால் தான் நாங்கள் கொரியர் போடுவோம்.
ஓ, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான்.
ஆமாங்க சார்.
இப்போ கூகுள் பேவோ ஃபோன்பேவோ பணம் போட்டு
ஏதோ ஒன்று பணம் அக்கௌண்ட் வந்தால் சார் நாங்கள் அனுப்பிவிடுவோம்.
கொரியர் பண்ணி, கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியரில் பண்ணுவீங்களா இல்லை?
ஆமாங்க. இல்லை, எது அவங்களுக்கு வசதியாக இருக்குதோ, கஸ்டமருக்கு எது வசதியாக இருக்குதோ அது செய்வோம் சார் நாங்கள்.
நல்லதுங்க நல்லதுங்க. இப்போ நெய்யை பற்றி சொன்னீங்க, அடுத்து Butter வந்து கேக்காக கிடைக்குமா?
ஆமாம் சார்.
பட்டரும் நிறைய பேர் லைக் பண்ணி ஆர்டர் பண்ணுறாங்க ஆன்லைனில். அது மாதிரி இருக்கிற கஸ்டமருக்கு நீங்கள் பட்டரை வந்து ரீட்டெயிலில் 200 கிராமாவோ இல்லை அரை கிலோவோ அது மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக கொடுக்குறோம் சார். அரை கிலோவும் கொடுக்குறோம், 200 கிராமும் கொடுக்குறோம். இப்போ வந்து நம்ம ஸ்ரீமுருகன் டைரி ஃபார்மு நேமு பூர்ணின்ற நேமில் நாம் பண்ணிட்டுக்கிறோம். பூர்ணி Ghee, பூர்ணி Butter நாம் பண்ணிட்டுக்கிறோம். பாருங்கள், 200 கிராம் வந்து இந்த மாதிரி தான் வரும்,
கேக்காக வந்துடும் நமக்கு
கேக்காக வந்துடும். மற்ற கம்பெனி ப்ரொசீஜர் என்னவோ அது மாதிரி நாங்கள் பண்ணி தருவோம்.
பக்காவாக பேக் பண்ணியே கொடுத்துருவீங்க.
எல்லாம் பேக் பண்ணி நாங்கள் கொரியர் வேணா கூட போட்டு அமுச்சு வைக்குவோம்.
இது அந்த 100 கிராம் பவுச்சுங்களா? அது கேக் 200 கிராம் என்ன ரேட் வருது?
200 கிராம் 200 கிராம் நாங்கள் 125க்கு கொடுக்குறோம் சார்.
125க்கே கொடுங்க.
125க்கு மார்க்கெட்டில் 160 வரைக்கும் இருக்குது சார்.
மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க?
160 அந்த மாதிரி 170 அந்த ரேஞ்சு கூட இருக்குது.
ம்,
நாங்கள் வந்து ஹோல்சேல் வந்து 125க்கே கொடுக்குறோம் சார் கஸ்டமருக்கு.
சரிங்க. இது அரை கிலோ கேக்கு ஒன்று அடுத்த சைஸ்
அரை கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 270 ரூபாய்க்கு தரோம் சார் நாங்கள்.
270.
ஆமாங்க சார், 270 அரை கேஜி.
சரிங்க சார். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும்.
ஆமாம், ஷிப்பிங் சார்ஜ் வெளியிலலாம் ஷிப்பிங் சார்ஜ் சார். லோக்கலில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம்.
சரி சரிங்க சார்.
தருமபுரிக்குள்ளே இருந்தால் நாங்கள் பண்ணிடுவோம் சார்.
இப்போ ரேட் வந்து இவ்வளோ குறைச்சி கொடுக்கறதுனால நீங்கள் ஏதாவது கலப்படம் அது மாதிரி ஏதாவது பண்ணுறதுக்கு நான் வாய்ப்பு இருக்கு?
அந்த மாதிரி வாய்ப்பே இல்லை சார். 100% குவாலிட்டி,
நீங்கள் எல்லாமே லேப் டெஸ்ட்லேருந்து எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்லேருந்து.
எல்லா சர்டிஃபிகேட் இருக்குது சார். நாங்கள் குவாலிட்டியாக தான் பண்ணிட்டுக்கிறோம். அந்த மாதிரி வாய்ப்பு, அந்த மாதிரி கலப்படன்ற பேச்சுக்கே இடம் இல்லை
சார் நம்ம நெய் வந்து மணல் மணலாக இருக்குன்றாங்க, நம்ம நெய்யை கொஞ்சம் ஊற்றி காமிக்கிறீங்களா?
சார். நெய் குவாலிட்டியாக இருக்கும், ஊற்றி காமிக்கிற பாருங்க. பாருங்க சார், மணல் மணலாக பாருங்க சார்.
ம்.
பாரம்பரிய முறையில் ரெடி பண்ணுது.
ஈட்டிங் ப்ராசஸ் எல்லாம் பக்காவாக பண்ணி ரெடி பண்ணுறீங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். பாருங்கள், சும்மா வீடியோ கோசர் இல்லை சார். பொருள் வந்து குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
கம்பெனி நேம் கொண்டு வரலான்னு தான் அந்த வேலையை செஞ்சுக்கிறோம். பாருங்கள் நீங்களே, பிராண்டு கோசம் தான் சார் பண்ணிட்டுக்கிறோம்.
உங்கள் பிராண்டுக்கோசரம் தான் அந்த ரேட்டை குறைச்சி.
பாருங்கள் நீங்களே, இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாமே.
ம்.
ஓப்பன் பண்ணி தான் எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க சார். நீங்கள்
சரிங்க சார். அப்படியே கொஞ்சம் அந்த இதை காமிக்கிறீங்களா Butter?
Butter பாருங்க சார்.
அப்படியே ரூம் ஃபுல்லாக ஒரே வாசமாக இருக்குது சார்.
ஆமாங்க சார், பாருங்கள்,
Butter இது மாதிரி கேக்காக வந்துடும் நமக்கு.
கேக்காகவே நாங்கள் கொடுத்துருவோம் சார்.
சரிங்க சார். பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருவீங்க.
200 கிராம் அரை கிலோ
சரிங்க சார்.
எல்லாமே வந்து நாளைக்கு போயிடும் சார் கம்பெனிக்கு.
சரிங்க சார்.
எங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நெய் காய்ச்சிட்டோம்.
ம்
எங்கள் பிராண்டுக்கு தேவையான அளவுக்கு ரெடியாக இருக்குது.
ம்.
மீதி எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக எல்லாம் ஒரு 5 டன் அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது.
இது எல்லாமே Butter தான்
இப்போ வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும் சார்.
ப்ராசஸிங் பண்ணி நீங்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கோசரம் கூலிங் ரூமில் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார், கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிங்க.
நாம் வந்துட்டே இருக்கோம், போயிட்டே இருக்கோம் ரெகுலராக.
சரி.
இது ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அவ்வளோதான்.
ம்.
மீதி வந்து வந்துட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அது மாதிரி தான் ரெகுலராக பண்ணிட்டுக்கிறோம்.
ரூம் ஃபுல்லாகவே ஒரே வாசமாக இருக்குது.
பாருங்க சார், நீங்கள் நெய் பாருங்க,
ம்
மணல் மணலாக இருக்குது. சும்மா ஒரு இதுக்கோசம் சொல்லுவாங்க.
ம்.
பாருங்க, ஓப்பன் பண்ணி உங்க முன்னாடி தான் ஊற்றிங்குது.
Super sir. சரிங்க சார். நாம இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்,
அடுத்த வீடியோவில் நம்ம டைரி ஃபுல்லாகவே ஸ்ரீமுருகன் டைரி.
டோட்டலாக சுற்றி காமிச்சிடுறேன் சார் நெக்ஸ்ட் டைம்.
சரி சரிங்க சார். ரொம்ப
வேலைப்பாடுகள் நடக்கிறதுனால இதை வந்து கோல்ட் ரூம் வச்சு எடுக்கிறதா இருக்குது வீடியோ. இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து டோட்டலாகவே சுற்றி பார்த்துடலாம் டைரி ஃபார்மை.
சரிங்க சார். இப்போ பல்காக ஏதாவது சார் கஸ்டமர் வந்து எடுத்து இதை வந்து அவங்க வந்து ஹோல்சேலாக எடுத்து ரீட்டைல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா?
அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க சார், ஏதோ ஒன்று முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணித்தரோம்.
உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணி தரேங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஏதோ லெஸ் பண்ணி முடிஞ்ச பண்ணி கொடுக்குறோம் சார் நாங்கள்.
சரிங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே சார், நன்றி.